ரெண்டாயிரத்தி பதினேழு டாடா ace H T வண்டி இது. எஃப்சி பார்த்தீங்கன்னா ஒன்றரை வருஷம் கரண்டில் இருக்குது எஃப்சி. இன்சூரன்ஸ் ஒரு ஆறு மாதம் ஏழு மாதம் லைவ்ல இருக்குது. சிங்கிள் ஓனர் வண்டி. டிஎன் இருபத்தெட்டு பிபி எண்பத்தி ஏழு அறுபத்தொம்போது ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் இது. டாடா ஏசியில் ஹெச்டி இது. சென்சாரே கிடையாது, சாதா இன்ஜின் இது. இந்த வண்டி உங்களுக்கு யாருக்காவது வேணும்னா பாருங்கள், லைவாக நம்பர் வந்துருக்கும், அந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணலாம். இது எங்கே இருக்குன்னா சேலத்தில் ஆசீர் ஆட்டோ கன்சல்டிங்கில் கிடைக்கும். இந்த வண்டியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ப்ரைஸ் டீட்டெயில் எல்லாமே பாருங்கள், லைவாக நம்பர் வந்துருக்கு, அந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணலாம். இது ஃபைனான்ஸ் அரேஞ்ச்மெண்ட்டும் உங்களுக்கு பண்ணி கொடுத்தலாம். தமிழ்நாடு முழுசும் நீங்கள் எங்கே கேட்டாலுமே உங்களுக்கு லோன் அரேஞ்ச்மெண்ட்டும் பண்ணி கொடுத்துடலாம் இந்த வண்டிக்கு.
ம் நம்ம லொக்கேஷனு?
இது லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா இது சேலம் ஜங்ஷன்லேருந்து இரும்பாலை போகிற வழி பால் பண்ணை பஸ் ஸ்டாப் வரணும். பால் பண்ணைக்கு அப்படியே ஆப்போசிட்டில் ஆசீர் ஆட்டோ கன்சல்டிங் இருக்கும். அங்கே வந்தீங்கன்னா இந்த வண்டி நம்ம பார்த்துடலாம். இந்த வண்டியிலனாலும் சப்போஸ் வேறு வண்டியெலாம் நம்மகிட்ட நிறைய வண்டி இருக்குது, இந்த வண்டினாலும் நம்மகிட்ட பார்க்கலாம்.
சரி, ஓகே. என்ன டவுட்னாலும் வீடியோ நம்பர் வருது.
எந்த டவுட்னாலும் வீடியோவில் நம்பர் வந்துருக்கு, அந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணலாம்.
ஓகே.